Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான காரசாரமான Sidedish recipe. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம், பூரி எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு அரை கிலோ அளவுக்கு நல்ல பழுத்த நாட்டு தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அதோட காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் வதங்கி நல்லா மசிஞ்சு வரும். அதனால் நல்லா பொடிசாகவே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். தாளிக்கிறதுக்கு மண்சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதில் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பழம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. கலந்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கங்க எண்ணெயிலே. இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கி வந்ததும் இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அப்படியே குக் பண்ணிக்கங்க. இது மாதிரி ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. அப்படியே நல்லா வெந்து சாஃப்டாகட்டும். அப்போ தான் மசிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு மசாலாவை வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், 3/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கங்க. நான் டேபிள் ஸ்பூன் எடுக்கல, டீஸ்பூனால் தான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு சேருங்க. அரை கிலோ தக்காளிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கங்க. உளுத்தம்பருப்பு வறுபட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு எல்லாம் பொரிஞ்சு வந்ததும் இதோட 3 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கங்க. வெள்ளை எள்ளு தான் சேர்த்துருக்கேன். இந்த எள்ளோட ஃப்ளேவர் தான் நல்லா சூப்பராக மணமாக சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு இது கூடவே 6லேருந்து 7 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்துக்கேற்ப கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கங்க. வறுபடை பார்த்து எள்ளு நல்லா பொரிஞ்சு வரும். வரமிளகாவும் நல்லா வறுபட்டதும் இதோட சின்ன துண்டு புளி, ஓடு நாறுலாம் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. தக்காளி அதிக புளிப்பாக இருந்ததுன்னா நீங்கள் புளி சேர்க்காமலே செய்யலாம். அதையும் சேர்த்து கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா போதும். ரொம்ப நைஸாக பவுட்ரு பதத்துக்கு இல்லாமல் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்சு தக்காளியை திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. அதில் இருக்க நீரும் பிரிஞ்சு வந்து கொஞ்சம் வற்றி போயிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா தக்காளி வெந்து இருக்கணும். இது மாதிரி கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அரைக்கலாம் தேவையில்லை. கரண்டியால் இது மாதிரி நல்லா அழுத்தி விடுங்க, மசிஞ்சிடும்.
இந்த அளவுக்கு நல்லா மசிச்ச பிறகு இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச மசாலா பொடியை சேர்த்துக்கங்க. நம்ம அரைச்ச மசாலா பொடி எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. அரை கிலோ தக்காளிக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இதோட அளவுகளை கூடுதலாக சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலக்க பார்த்தே நல்ல மணமாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா பார்க்கும்போதே நாவில் எச்சி ஊறும். இப்போ அதை அப்படியே மூடிடுங்க. மூடி ஒரு நிமிஷம் அப்படியே குக்காக விடுங்க. நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு நான் குட்டி கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள், 4 பூண்டு பல்ல இடித்து சேர்த்துக்கங்க. இப்போ பூண்டு நல்லா செவந்ததும் இதை அப்படியே தாளிப்பு எடுத்துகிட்டு வந்து இதோட சேர்த்து கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான தக்காளி தொக்கு ரெடி. நல்ல சுவையாக டிஃப்ரெண்ட்டாக அருமையாக இருக்கும். இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் பொடியை கட் பண்ணி தூவி கலந்துட்டு இறக்கி பரிமாறலாம். இது நல்லா ஆறின பிறகு இதை ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு ஒரு வாரம் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஆனால் இதை நீங்கள் செஞ்சதுமே உடனேவே காலியாயிடும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். சூடான சாதத்தோடு ஒரு டீஸ்பூன் சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தட்டு சோறும் காலியாயிடும். இந்த ஒரு சைடு செஞ்சால் போதுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நீங்கள் சைடிஷ்ஷாக கொடுக்கலாம், மதிய லஞ்சுக்கும் சைடிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஈஸியான காரசாரமான Sidedish ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.